அனைவருக்கும் வணக்கம். aadi kiruthikai aadi மாதம் 4ஆம் தேதி அன்று முருகன் கோவிலுக்கு இந்த இரண்டு பொருளை வாங்கி கொடுங்க. முருகனுடைய அருளோடு முருகன் உங்களை செல்வ செழிப்பாக வாழ வைப்பார். உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். aadi kiruthikai என்று நாம் வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா, முருகர் எப்போதுமே ஒரு அபிஷேக பிரியர். அவருக்கு அபிஷேகம் நம்ம செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றமாக தான் இருக்கும், நமக்கு ஒரு ஏற்றம் கொடுக்கும். இப்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அபிஷேகத்திற்கு எந்த பொருள் முக்கியமாக நம்ம வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படின்னா பால். எப்போதுமே முருகனுக்கு உகந்தது பால். அடுத்து நம்ம வாங்கி கொடுக்க வேண்டியது kiruthikai இருப்பதனால தேன் வாங்கி கொடுப்பது மிகவும் நல்லது. பாலும் தேனும் நீங்கள் முருகருக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க. உங்களால் முடிந்தது அப்படின்னா எல்லா பொருட்களையும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். அதாவது பால், தயிர், இளநீர், அரிசி மாவு. முருகருக்கு அரிசி மாவு நம்ம வாங்கி கொடுக்கணும், ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா இளநீர். இளநீர் அபிஷேகம்லாம் ரொம்ப சிறப்புக்குரிய அபிஷேகம். சந்தன அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், பஞ்சாமிர்தம் அபிஷேகம், தேன் அபிஷேகம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த அபிஷேகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக பாலும் தேனும் வாங்கி கொடுத்தால் போதும். வாங்கி கொடுத்து நீங்கள் அபிஷேகம் செய்துட்டு முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூக்கள் வாங்கிக்கோங்க. உதிரி பூக்களாக வாங்கி நீங்களே மாலையாக கட்டிக்கோங்க. நீங்களே உங்கள் கையால் தொடுத்து சுவாமிக்கு நீங்கள் மாலையாக கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா பூக்கள் வாங்கிட்டு போயிட்டு தான் நம்ம கொடுப்போம். நம்ம உதிரி பூக்களை வாங்கி நம்ம கெட்டுவது ரொம்ப நல்லது. கெட்ட தெரியும் அப்படின்னா கெட்டுங்க. கட்டி நீங்கள் அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுத்துட்டு பூக்கள் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்தடுத்து வர kiruthikai சஷ்டி உங்களுக்கு நல்ல மிராக்கள் நடக்கும். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் என்னென்ன வேண்டிக்கிறீங்களோ அது அப்படியே நடக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு. நீங்கள் அபிஷேகம் முருகருக்கு அபிஷேகத்திற்கு நம்ம ஏதேனும் பொருள் வாங்கி கொடுப்பதான் ரொம்ப சிறப்பானது. நம்ம எத்தனையோ முறை நம்ம கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்துட்டு தான் வருவோம். இருந்தாலும் இந்த அபிஷேகம் நம்ம பொருள் வாங்கி கொடுப்பது ரொம்ப விசேஷமான பலன் கிடைக்கும். அதே போல் இது போல் ஒரு சிறப்பான நாட்கள் வருது அப்படின்னு நம்மளே எல்லா பொருள் வாங்கி கொடுத்து அந்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி கொடுக்குற மாதிரி நீங்கள் ஸ்பெஷல் பூஜை செய்வது அதை விட ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் வாங்கி கொடுப்பாங்க. அதில் முழு செலவையும் எடுத்துக்கிட்டு ஒரு சில பேர் பண்ணுவாங்க இல்லையா? அதே போல் நமக்கும் பார்த்தீங்கன்னா முருகர் அந்த ஒரு இது செயல் நம்ம கொடுக்கணும், நமக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அவர் நிச்சயமாக அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுப்பாரு. நீங்கள் அதை வேண்டிக்கிட்டு மட்டும் வாங்குமே. நமக்கு எல்லாருக்குமே பொதுவாக இந்த ஆசை இருக்கும், கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு. ஒரு சில பேர் அதை பொறுப்பேற்று நிறையா வாங்கி கொடுப்பாங்க, சிறப்பாக பண்ணுவாங்களே. அந்த மாதிரி அதை பார்க்கும்போது நமக்கும் முருகருக்கு இப்படி செய்ய முடியலன்னு தோணும் பார்த்தீங்களா?
அந்த நிமிடம் எனக்கு இந்த பாக்கியத்தை நீ எப்போ கொடுப்ப அப்படிங்கிறது நீங்கள் முருகன்கிட்ட கேட்டு பாருங்க. அவருக்குரிய அடுத்த விசேஷமான நாட்களை நீங்களே பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணுற மாதிரி உங்களுக்கு வசதி அவர் கொடுப்பாரு. அந்த பணம் உங்களுக்கு திடீர்னு மிராக்கள் நடந்து உங்களுக்கு தேவையான பணம் உங்களை வந்து சேரும். நீங்கள் நிச்சயமாக பண்ணுவீங்க. இந்த பாக்கியம் வந்து முருகர் வந்து கொடுப்பார், அவருடைய பக்தர்களுக்கு கொடுப்பாரு. அபிஷேக பிரியர் முருகர். முருகருக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை ரொம்ப விசேஷமாக இருக்கும். எவ்வளோதான் தடங்கள் எவ்வளோதான் கஷ்டங்கள் இருந்தாலும் எல்லாமே சரியாக போகும். அதனால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அபிஷேகத்திற்கு ஏதேனும் ஒரு பொருளாவது வாங்கி கொடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு முக்கியமான நாள் வந்து கிருத்திகையும் சஷ்டி தான். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அவருடைய கோவிலுக்கு நம்ம போகணும். அப்படி போயிட்டு நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு நல்ல பலன் முருகர் வந்து கொடுப்பார். நம்ம என்னதான் வீட்டில் இருந்து நம்ம வழிபாடு செய்தாலும் அவருக்கு சிறப்பான நாட்களில் அவரை தேடி போய் நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த வேண்டுதல் நமக்கு சீக்கிரம் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம முருகனுக்கு வந்து வேல் தானம் பண்ணலாம். வேல் வாங்கிட்டு போயிட்டு, சின்ன வேல் வாங்கிட்டு போயிட்டு நம்ம வந்து அவருக்கு வந்து தானம் பண்ணுவது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். நிறைய பேர் வந்து வேண்டுதல் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் நடந்ததுன்னா நான் வேல் தானம் பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் முருகன்ட்ட வந்து வேண்டுதல் வச்சுருப்பாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா அதே போல் ஒரு வேண்டுதல் வைத்து நம்ம வந்து வேல் தானம் பண்ணுவது, முருகருக்கு தானம் பண்ணுவது ரொம்ப நல்லது. ரொம்ப விசேஷமான பலன் வந்து கொடுப்பாங்க. அதே போல் இந்த மாதிரி திருச்செந்தூர் பெரிய ஆறுபடை முருகன் கோவிலுக்கு நம்ம போகிறோம் பார்த்தீங்களா, போகும்போது நீங்கள் வேல் தானம் பண்ணிட்டு வருவது ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உரிய நாள் என்று 6 தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து, அதாவது kiruthikai வர்றதுனால 6 தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து முருகனுக்கு பிடித்த நைவேத்தியமான திணை மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பாயாசம், திணை மாவில் பார்த்தீங்கன்னா திணை பாயாசம், திணை மாவில் லட்டு, அந்த மாதிரி ஒரு சில நமக்கு ஸ்வீட் அந்த திணை மாவில் நம்மளால் பண்ண முடியும். அதை வந்து நீங்கள் செய்து அவருக்கு வழிபாடு செய்யும்போது ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். நம்ம முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நம்ம பண்ணணும் அப்படி நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா பால் ஒரு டம்ளர் பாலில் தேன் கலந்து வைக்கலாம், பால் பாயாசம் பண்ணலாம். இதெல்லாம் முருகருக்கு மிகவும் உகந்தது, பிடித்தது. அதாவது அவருக்கு வழிபாட்டிற்கு இந்த பொருள்லாம் வைத்து நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். aadi kiruthikai பார்த்தீங்கன்னா aadi 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருப்பவர்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கான பதிவு நான் ஆல்ரெடி சேனலில் கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவு வந்து Rajiselvam யூடியூப் சேனலில் வந்து இருக்கும். வேணுங்கிறவங்க அதை பார்த்துக்கோங்க. எத்தனை தீபம் நம்ம ஏற்றணும், என்னென்னலாம் நம்ம எப்படிலாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்கான பதிவுகளில் 2 பதிவு கொடுத்துருக்கேன். அந்த பதிவு வேணுங்கிறவங்க வந்து பார்த்துக்கலாம். இந்த aadi kiruthikai ரொம்ப சிறப்புக்குரிய மாதம். தட்சிணா காலம், அதாவது புண்ணிய காலம். நம்ம செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடுமே நமக்கு புண்ணியத்தை கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய பாவங்கள் செய்திருப்போம். எல்லாருமே செய்திருப்பாங்க. சின்ன சின்ன தவறுகள் தெரிஞ்சும் பண்ணியிருப்பாங்க, தெரியாமல் பண்ணியிருப்பாங்க. தெரியாமல் செய்கின்ற பாவத்திற்கு கட்டாயமாக மன்னிப்பு உண்டு. நம்ம வந்து மனதார முருகன்ட்ட மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா அனைத்து பாவங்களுமே நமக்கு விலகும், புண்ணியம் நமக்கு கிடைக்கும்.
நமக்கு புண்ணியம் கிடைக்கணும், நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற வறுமை முதல்ல போகும். அந்த வறுமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பண கஷ்டம். இப்போ பண கஷ்டம் மட்டும் அது பிரச்சனை கிடையாது. அதை விட இன்னொரு பிரச்சனை அப்படின்னா தேவைப்படுற நேரம் பணம் கிடைக்காதும் அதுவும் ஒரு நமக்கு பாவ செயலுக்கான கர்மா வினை தான். அதனால் நம்ம வந்து சுவாமியை வழிபாடு செய்யும்போது, முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது நமக்கு எந்த நேரம் என்னென்ன தேவையோ அத்தனையுமே அவர் செய்து கொடுப்பார். இப்போ உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் முருகர் பக்தர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போது உங்களுக்கு பணம் தேவையோ அந்த பணம் முருகர் வந்து யார் மூலமாவது உங்களுக்கு கொடுத்து உதவி செய்வார். இது நிறைய பக்தர்களுக்கு நடந்திருக்கும். இப்போ நமக்கு மிகவும் அவசரமாக பணம் தேவையாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களால் ஒன்றுமே பண்ண முடியல, நமக்கு ரொம்ப எமர்ஜென்சிக்கெலாம் பார்த்தீங்கன்னா யாராலுமே ஒன்றும் செய்ய முடியாது. இவ்வளோ பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, எமர்ஜென்சின்னு ஒன்று டக்குன்னு வந்துருச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த நேரத்தில் யார்ட்டுமே பணம் வந்து போதும் போதுங்கிற அளவுக்கு இருக்கவே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நகை அந்த மாதிரி வச்சுருந்தாலும் அதை போயிட்டு நம்ம அடமானம் வைக்கிறதுக்கு நமக்கு அந்த ஒரு நாள் ப்ராசஸ் நடக்கும், அந்த ஒரு நாள் பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு அர்ஜென்ட்டாக எந்நேரம் என்ன தேவை, எமர்ஜென்சிக்கு என்ன தேவையோ அது சரியாக முருகன் வந்து முருகர் பக்தருக்கு செய்வார். இது நிறைய பேருக்கு வந்து இது நடந்திருக்கும், இந்த மிராக்கள் வந்து நடந்திருக்கும். நம்ம வந்து இறைவன் மேலே வந்து உண்மையான அன்பு வைத்து எளிமையாக வழிபாடு செஞ்சாலே அந்த வழிபாட்டிற்கு அந்த அளவுக்கு வந்து பலன் கிடைக்கும், பலமும் அதற்கு அதிகம். நம் செய்கின்ற நம்பிக்கையும் சரி, நம் செய்கின்ற அன்பும் சரி, முருகனுக்கு மிகவும் பிடிக்கும். முருகர் வந்து அதைத்தான் விரும்புவார். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அவரை நம்ம நம்புகிறோமா அப்படிங்கிறது தான் அவர் பார்ப்பார். இப்போ நிறைய பேர் வந்து கஷ்டம் வந்துருச்சுன்னா அதுக்கடுத்து சுவாமியை கும்பிட மாட்டாங்க. அதற்கப்புறம் புரிந்த பிறகு தான் சுவாமி கும்பிட ஆரம்பிப்பாங்க. அதே போல தான் நமக்கு வந்து எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம அவரை முழு மனதோடு நம்ம நம்புகிறோமா அப்படிங்கிறதையும் அவர் பார்ப்பார். நம்ம வந்து அசைக்க முடியாத நம்பிக்கை நமக்கு வந்து முருகர் மேலே இருக்கணும். நம்மளுடைய பக்தி வந்து உண்மையாக இருக்கணும். நீங்கள் ஆடம்பரமாக பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இந்த இரண்டு மட்டும் நீங்கள் செய்தாலே போதும். முருகன் எப்போதுமே எந்த நொடியும் உங்கள் கூட தான் அவர் வந்து இருப்பார். அவருக்காக நம்ம எளிமையாக வழிபாடு செய்கின்றதுனால நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த aadi kiruthikai வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த aadi kiruthikai வந்து 2 முறை வருது. முதல்ல பார்த்தீங்கன்னா aadi 4ஆம் தேதியும் கடைசியில் aadi 31ஆம் தேதியும் நமக்கு வருது. இந்த 2 aadi கிருத்திகையுமே விசேஷமானதான். முதல்ல பார்த்தீங்கன்னா aadi kiruthikai நமக்கு 4ஆம் தேதி வருது. இதை நீங்கள் கொண்டாடுங்க. கொண்டாட முடியாதவர்கள் மட்டும் aadi கடைசியில் வருது பார்த்தீங்களா, அவங்க அதாவது பீரியட்ஸ் இந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா aadi கடைசியில் வந்து கொண்டாடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த 2 கிருத்திகையுமே கொண்டாடுங்க. ரெண்டுமே புண்ணிய காலத்தில் இருப்பதனால நம்ம 2 கிருத்திகையும் கொண்டாடலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.